நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும், நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்து அவன் பாடலுக்கு இறங்கும் தன்மையாளனை என் மனக்கருத்தை ஆளும் பூதங்கள் பாட நின்றாடு அங்கணந்தனை எண்கணம் இறஞ்சும் கோளிலிப் பெருங்கோயிலுளானை கோலக்காவினில் கண்டுகொண்டேனே என்பது சுந்தர தேவாரம். அதனால இப்படி இசையோடு கொஞ்ச நேரமாவது பாடணும். இசையோடு பாடுகிற ஓதுவார்களுக்கெல்லாம் கடைசியில் முடிஞ்ச கச்சேரி முடிஞ்ச உடனே ஒரு 5 லட்சம் 10 லட்சம்னு அப்படி மூட்டை மூட்டையாக கொடுக்கணும் ஓதுவார்களுக்கு. இந்த மாதிரி சைவ பிரசங்கம் பண்றான் பாரு, எல்லாத்துக்கும் உளவாக்களி கொடுத்தாருல்ல, உளவாக்களி கொடுத்தாருல்ல, அது மாதிரி கொடுக்கணும். இன்னொன்று சொல்றேன், சைவத்தில் பக்தியும் தருமமும் அவசியம். பக்தியும் தருமம். பக்தி இல்லாமல் தருமம் செய்தாலும் பிரயோஜனம் இல்லை, தருமம் இல்லாமல் பக்தி செய்தாலும் பிரயோஜனம் இல்லை. இரண்டு இரண்டு சிறகு போல. பறவை மேலே பறக்கிறதுக்கு என்ன வேணும்? ரெண்டு சிறகு வேணும். ஒரு சிறகு இருந்தால் பறக்க முடியாது. புரியுதா இல்லையா? அதனால சிவபக்தி சிவ தர்மம், சிவபக்தி சிவ தர்மம்னா சிவதர்மம், பத்தினா சிவபக்தி, பூசைனா சிவபூசை, ஆலயம்னா சிவாலயம், அடியார்னா சிவனடியார்கள், பிரசாதம்னா சிவபிரசாதம், லோகம்னா சிவலோகம், பாக்கியம்னா சிவபாக்கியம், அனுக்கிரகம்னா சிவானுக்கிரகம். நல்லா புரியுது இல்லையா? எல்லாம் சிவங்கிற அந்த ரெண்டு வாக்கியத்தோடு சேர்ந்தா தான் பெருமை, இல்லைன்னா இல்லவே இல்லை. அதனாலதான் நான் சொல்றது பேர்ல இருக்கணும் சிவான்னு. பேர்ல இந்த தம்பி கூட பலராமன்னு சொன்னான். பலராமன்னு வைக்கப்படாது, சிவராமன்னு வைக்கணும். கூப்பிடுறவெல்லாம் சிவாமா இல்லை. இன்னும் கூட இன்னொன்னு சொன்னேன், சிவராமான்னு கூப்பிட்டா அது எத்தனை பேர்த்து காதுல கேட்கும். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் சிவாங்கிற வாக்கியம் வந்துருச்சா? இன்னொரு ரகசியம் தெரியுமா? இன்னொரு ரகசியம், பேசுறவனை விட கேட்கறவங்களுக்கு தான் அதிகமான யோகம். என்ன காரணம்? இப்ப நான் சிவசிவாங்கிறேன்னா, சிவசிவாங்கிறது இப்ப வெளியில வந்துருச்சு எனக்கிட்ட, இப்போ உங்களுக்கு உள்ள வந்துருச்சு. மாதோர் கோரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்க.